வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்றுபட வேண்டும் என்கிறார் சிவாஜிலிங்கம். தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்த அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தயார். லாஃப் எரிவாயுவின் விலை அதிகரிப்பு. யாழ்ப்பாணத்தில் கடன் சுமை காரணமாக இளைஞன் எடுத்த விபரீத முடிவு. கிளிநொச்சியில் சட்டவிரோத மணலகழ்வில் ஈடுபட்ட இருவர் கைது, வாகனங்களும் பறிமுதல். யாழ் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்த தந்தை மகன் காவல்துறையில் முறைப்பாடு.
தொடர்வென விரிவான செய்திகள்.
அனுர அரசாங்கத்தில் ஒரு புதிய அரசியலமைப்பு வந்திருக்கும் நிலையில் அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்றுபட்டு ஒரு பொது உடன்பாட்டை எட்டி ஒரே கோரிக்கையை முன்வைக்க வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் வல்வெட்டித்துறையின் நகரசபை தலைவருமான MK Sivajilingam தெரிவித்தார். வல்வெட்டித்துறை அலுவலகத்தில் நேற்று இரவு இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த பொழுதே அவர் இதை தெரிவித்தார். குறித்த வரலாற்று சம்பவம் இடம்பெற்று 55 ஆண்டுகள் நேற்றோடு நிறைவடைந்துள்ளதாகவும் அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். அத்துடன் அனைத்து கட்சிகளும் ஓரணியில் திரண்டால் மட்டுமே தமிழர்களுக்கான தீர்வு கிடைக்கும் என்றும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காதுவலி காரணமாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபர் உயிரிழந்த நிலையில் வைத்தியர்களின் தவறால் உயிரிழப்பு ஏற்பட்டதாக காவல் நிலையத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டது. யாழ்ப்பாணம் சூராவத்தை சுண்ணாகத்தைச் சேர்ந்த வீரசிங்கம் அம்பிகைபாகன் வயது 68 என்பவர் கடந்த 23ஆம் தேதி காதுவலி காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் 41ஆம் விடுதிக்கு மாற்றப்பட்ட நிலையில் அங்கு வெள்ளிக்கிழமை அவர் உயிரிழந்தார். இந்த நிலையில் தந்தையின் மரணம் வைத்தியர்களின் தவறு என்று தெரிவித்து மகன் யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். மரணம் தொடர்பில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி அஞ்சலா வின்சன் தயான் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்தார். இளவாலை அக்கத்தானி இளவாலை பகுதியைச் சேர்ந்த தேவதாஸ் புருஷோத் என்பவரை உயிரிழந்தார். கடன் சுமை காரணமாக அவர் உயிரிழந்திருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞர் நேற்று முன்தினம் வீட்டிலிருந்து வேலைக்கென்று புறப்பட்டுச் சென்றார். இதையடுத்து சண்டிலிப்பாய் அந்திரான் பகுதியில் உயிர் மாய்த்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். உறவினரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அவர் கடன் சுமை காரணமாக மனவிரக்தியில் இவ்வாறு செய்திருக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் மாத்தளை, நுவரெலியா, அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் பொலனறுவை மாவட்டத்தின் சில இடங்களில் இன்றைய தினம் மழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தீவில் தற்போது நிலவும் மழைவீழ்ச்சி பிப்ரவரி 8 முதல் 11ஆம் தேதி வரை தற்காலிகமாக குறைவடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படுகின்ற சேதங்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விரும்பியவாறு தீர்வை வரியை அதிகரிப்பதைப் போல லாப் நிறுவன விலைகளை அதிகரித்துக் கொள்வதற்காக நடைமுறைகள் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லேப் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலைகள் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளன. 12.5 கிலோகிராம் லைஃப் சிலிண்டர் எரிவாயுவின் விலை 80 ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் புதிய விற்பனை விலை 4330 ரூபாவாகும். 5 கிலோகிராம் சிலிண்டரின் விலை 1742 ரூபாவாக காணப்படுகிறது. இந்த விலை அதிகரிப்பு தொடர்பாக பொதுமக்கள் கடும் விசனம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இடம்பெற்ற விபத்துக்களில் சிக்கி 2 பெண்கள் மற்றும் இளைஞர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கண்டி யாழ்ப்பாண ஏனையின் வீதியில் கெக்ரா வைத்தியசாலைக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் 65 வயதுடைய பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியின் சாரதி, 2 பெண்கள் மற்றும் ஆணொருவர் காயமடைந்து அம்பாறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் பெண்ணொருவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. காலி கொழும்பு பிரதான வீதியின் ரந்தொம்பை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அழுத்வல பிரதேசத்தைச் சேர்ந்த 29 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கிளிநொச்சி மாவட்டத்தின் தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபட்ட 2 சந்தேக நபர்கள் கைதாகினர். சட்டவிரோத முறையில் தடை செய்யப்பட்ட பகுதியில் மணல் அகழ்வில் ஈடுபடுவதாக தர்மபுரம் போலீசாருக்கு நேற்று இரவு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய 2 டிப்பர்கள் மற்றும் 2 உளவு இயந்திரங்கள் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த கல்லாறு பகுதியில் வனவிலங்குகள் மற்றும் பறவைகள் சரணாலயம் காணப்படுவதன் காரணமாக அந்த பகுதியில் மணல் அகழ்வு முற்றிலும் தடைப்பட்டது. இந்நிலையில் குறித்த பகுதியில் சிலர் சட்டவிரோதமான முறையில் இரவு வேளை மணல் அகழ்வில் ஈடுபட்டு வெளி மாவட்டங்களுக்கு கொண்டு செல்வதாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைய 2 டிப்பர்கள் மற்றும் 2 இயந்திரங்கள் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய 2 சந்தேக நபர்களையும் தர்மபுரம் போலீசார் விசாரணையின் பின் போலீஸ் பணியில் விடுவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் இலவச பொது சுகாதாரம் மற்றும் வைத்தியசாலை கட்டமைப்பை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டு தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் தொழிற்சங்க நடவடிக்கையை மேலும் தீவிரப்படுத்த தயாராக உள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளது. அதற்கமைய எதிர்வரும் 11ஆம் தேதி தமது அடுத்த கட்ட தொழிற்சங்க நடவடிக்கை குறித்து தீர்க்கமான முடிவொன்று எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வெளியிட்ட அறிக்கையில் நாடு தழுவிய ரீதியில் தொழிற்சங்க நடவடிக்கையை தொடர தமது மத்திய செயற்குழு ஏகமனதாக தீர்மானித்துள்ளதாக தெரிய வருகிறது. மருத்துவ சமூகம் நீண்ட காலமாக எதிர்கொண்டு வருகின்ற தொழிற்சார் சவால்களை இந்த நடவடிக்கை பிரதிபலிப்பதாக அதில் கூறப்பட்டுள்ளது. திருகோணமலை மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள நீனாங்கேணி கிராமத்துக்குள் இன்று அதிகாலை உட்புகுந்த காட்டு யானை ஒன்று வீட்டில் நடத்தப்பட்ட பலசரக்கு கடையை உடைத்து சேதப்படுத்தியுள்ளது. இதன்போது கடையும் உபகரணங்களும் சேதமாகியுள்ளதோடு வீட்டு பாதுகாப்பு வேலி சேதமாக்கப்பட்டது. மாலை ஆகினால் தமது கிராமத்தில் காட்டு யானைகளின் தொல்லை காணப்படுவதால் அச்சுறுத்தலுக்குள்ளாகுவதாக கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். காட்டு யானையால் பாதிக்கப்பட்ட தமக்கு அரசாங்கம் நஷ்ட ஈடு தர வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை முன்வைத்துள்ளனர்.
டிட்வா பேரழிவின் போது ஏற்பட்ட நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பசறை பிரதேச செயலாளர் பிரிவின் மடித்தகொல்ல பகுதியில் கடும் மழை பெய்ததால் மீண்டும் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. முந்தைய டிட்வா சூறாவளியின் போது ஏற்பட்ட நிலச்சரிவால் தடைப்பட்ட மடித்தகொல்ல சாலை பழுது பார்க்கப்பட்டு அதன் மீது மண் குவியல்கள் போடப்பட்டுள்ளன. மேலும் தற்போதைய மழையால் மண் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டு கீழே பாயத் தொடங்கியுள்ளது. எனவே மடித்தகொல்ல சாலை மீண்டும் மண் குவியல்களால் அடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹெரோயின் போதைப்பொருளுடன் இளம் யுவதி ஒருவர் கைது செய்யப்பட்டார். அம்பாந்தோட்டை வீரகட்டிய பிரதேசத்தில் வைத்து மேற்படி யுவதி நேற்றைய தினம் கைதாகியுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் அதே பிரதேசத்தைச் சேர்ந்த 20 வயதுடைய யுவதி என்று போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த யுவதி பல்கலைக்கழகத்தில் டிப்ளோமா கற்கை நெறியை பயின்று வருகிறார். ஹெரோயின் போதைப்பொருள் தொடர்பில் அதே பல்கலைக்கழகத்தில் கற்கும் யுவதியின் காதல் மீது சந்தேகப்பட்ட போலீசார் அவரை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். குழுமோதலில் இளைஞர் ஒருவர் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த பயங்கர சம்பவம் கம்பகா மாவட்டம் தொம்பே பிரதேசத்தில் நேற்று சனிக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த 26 வயதான இளைஞனே படுகொலை செய்யப்பட்டார். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தலைமறைவாகியுள்ளனர். அவர்களை கைது செய்வதற்கு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காதல் விவகாரமே இந்த கொலைக்குரிய காரணம் என்றும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையின் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவில் இந்தியர்கள் உள்ளிட்ட 8 பேர் கத்திக்குத்து தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரஷ்யாவின் பேஷ்கோல்டான் குடியரசில் உள்ள அஃபா பகுதியில் அமைந்துள்ள அரச மருத்துவ பல்கலைக்கழக வளாகத்துக்குள் இச்சம்பவம் பதிவாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த பல்கலைக்கழகத்துக்கு நுழைந்த சந்தேக நபர் தம்மிடமிருந்த கத்தியால் அங்கிருந்த மாணவர்களை தாக்கியுள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறை அந்த சந்தேக நபரை பிடிக்க முற்பட்ட போது காவலர்களையும் அவர் தாக்கியுள்ளார். இதனையடுத்து சந்தேக நபர் கத்தியால் தன்னுடைய உடலை தானே கிழித்துக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து அவரை மடக்கி பிடித்த காவல்துறை மருத்துவமனையில் அவரை சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். உடலில் பல்வேறு இடங்களில் வெட்டுக்காயம் ஏற்பட்டு ஆபத்தான நிலையில் உள்ள அவருக்கு தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாக அதிகாரிகளும் வைத்தியசாலை வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. மேலும் சம்பவம் தொடர்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த சந்தேக நபர் எதற்காக மாணவர்களை குறிவைத்து கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டார் என்ற கோணத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.